தமிழகத்தினுடைய மாலை இதழ்களில் முதன்மையானவராக அதனுடைய வாசகர்களை பல்மடங்கு உயர்த்திய பெருமை ஐயா அவர்களை சாரும். தந்தையினுடைய வழியை பின்பற்றி தடம் புரளாமல் தமிழுக்கு பெருமை சேர்த்தவர், பத்திரிகை துறைக்கு பெருமை சேர்த்தவர், தன்னுடைய பகுதிக்கு பெருமை சேர்த்தவர், அன்பாளர், பண்பாளர், அடக்கமானவர், அனைவரும் மதிக்கக்கூடிய வகையிலே தன்னுடைய உயர்பணியை தன் துறையிலே மிக சிறந்த முறையிலே ஆற்றிய பெருமை ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் வழியிலே நம்முடைய மதிப்பிற்குரிய திரு கண்ணன் ஆதித்தனார் இன்றைய இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பத்திரிகை துறையின் மூலம் மிக சிறந்த பணியை ஆற்றுவது வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது, நன்றிக்குரியது. மெர்கன்டைல் வங்கி மீட்பதிலே அவர்களது குடும்பத்தினுடைய பணி வரலாற்று சிறப்பு மிக்கது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, இன்றைக்கு அவர்களது
90வது.
90வது பிறந்த தின நன்னாளிலே தமிழ் மாநில congress கட்சியின் சார்பிலே நேரடியாக வந்து மாலை அணிவிப்பது அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பணி என்று நாங்கள் கருதுகிறோம்.
சார், தமாகால இருந்து நிறைய பேர் இப்போ congress கட்சிக்கு மாறிட்டு இருக்காங்க. குறிப்பா திண்டுக்கல், இங்க நம்ம வடசென்னை இந்த மாதிரியான என்ன காரணம், ஏன் கட்சி மாறிட்டு?
எல்லா கட்சிகளிலும் தமிழகத்திலிருந்து மாறி மாறி எல்லா கட்சிகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். வட்டார ரீதியாக, மாவட்ட ரீதியாக பல்வேறு கட்சிகளிலிருந்து தமாகாவிலே தொடர்ந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல் கட்சி மாறி மாறி வருபவர்களுக்கு நாங்கள் அதிகம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது கிடையாது. அதுபோல் நாங்கள் கட்சி வளர்க்குறது கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார், நேர்மை, எளிமை, வெளிப்படைத்தன்மை, அதன் அடிப்படையிலே மக்கள் பணி, இயக்க பணி, இதன் அடிப்படையிலே எங்களுடைய கட்சி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வளர்கிறது. இந்த ஆள் பிடிக்கிற வேலை, இன்னொரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு தூது விடுறது, பேசுகிறது, இந்த வேலையெல்லாம் தமாகால யாரும் செய்கிறதும் கிடையாது. அதை நாங்கள் விரும்புகிறதும் கிடையாது.
உறுப்பினர்
யாராவது விரும்பி தமாகாவுக்கு வந்தாலும் கூட நான் தனிப்பட்ட முறையிலே ஒரு முறைக்கு 10 முறை கேட்டுக்குவேன். உனக்கு சம்மந்தமாக வரீங்களா, அங்கே யாரையும் நீங்கள் காயப்படுத்திட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு அடைக்கலத்துக்கு வரீங்களான்னு நான் கேட்டுக்கொள்வேன். அதுபோல் நம்பிக்கைக்குரிய மரியாதைக்குரிய கட்சியாக தமாக செயல்படுகிறது. நேற்றைய தினம் கூட கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மேலும் மைல்கல் உறுப்பினர் சேர்க்கும் பணியை தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் தொடங்கி இருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணி நேற்று இன்று தொடங்குகிறது. நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து உறுப்பினர் சேர்க்கும் பணிக்கு வலு சேர்க்க இருக்கிறேன். தொடர்ந்து தமிழ் மாநில congress கட்சியினுடைய பிரம்மாண்டமான திருச்சியில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களை அழைத்து பெருந்தலைவர் காமராஜரது பிறந்த தின விழா பொதுக்கூட்டத்திற்கு பிறகு புதுப்பொலிவோடு தமிழ் மாநில congress கட்சியுடைய பணி எல்லா மாவட்டங்களிலும் தொடங்கி இருக்கிறது.
congress கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஸ்வத்தமன் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது?
இதில் தவறு செய்பவர்களுக்கு கட்சி கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது. தவறு செய்தவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய கருத்து. என்ன சொல்கிறாரு கேட்டு சொல்லுங்கள். வேற
பாஜகவுடன் கூட்டணி வைப்பதனாலதான் இந்த மாதிரி ஒரு சுணக்கமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கா, கட்சியில இருந்து விலகுறாங்க அப்படிங்கிற அவங்க சொல்லக்கூடிய கருத்து
அப்படின்னா ஆளுங்கட்சியில் கூட்டணி சேர்ற மற்ற கட்சிகளோடு தமாக சேர்றதுனால ஆளுங்கட்சியினுடைய அதிருப்தியினால் எங்கள் கட்சியில் வந்து சேர்றாங்களாங்கிற கேள்வி எழும்.
அது உண்மைதான்.
மூன்றாவது நான்காவது அணியிலிருந்து இருப்பவர்கள் எங்கள் கட்சியில் சேருவதனால் அவர்களோடு சுணக்கம் ஏற்படுவதாக கருத்து. அதனால் எப்படி வேணாலும் யாரை வேணாலும் சொல்லலாம். யாராவது ஒருத்தர் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சியில் சேர்றாருன்னா அது சுதந்திரமான india, ஜனநாயகத்தில் அதுக்கு இடம் உண்டு, அதில் தவறும் கிடையாது. அதில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட கட்சி மாறுறாங்க, பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கட்சி மாறி இருக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவிலே ஜனநாயகத்திலே இதுக்கெல்லாம் இடம் உண்டு என்பதை வேணும். யாராவது கட்சி மாற ஒரு பேரை சொல்ல சொல்லுங்கள், பிராமினன்ட் பேரை அவருக்கு தெரியுதான்னு பார்ப்போம். எந்த ஊர், எந்த பகுதி, எந்த தொகுதி, எந்த கட்சியில் எந்த பொறுப்பில் இருந்தாலும் கேட்க சொல்லுங்கள். வெரி அன்ஃபார்ச்சுனேட். கேள்விக்காக கேட்கக்கூடாது.